Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, பர்ஃபெக்டான ஒரு காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல்லாம் சைட் டிஷ் வச்சா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். காலிஃப்ளவர் மட்டும் இருந்தால் போதும். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பு, கொஞ்சோண்டு பிரிஞ்சில எல்லாம் கிள்ளி போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக இருக்குது காலிஃப்ளவர்னால் நீங்கள் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் அரை கிலோ காலிஃப்ளவருக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துற வேண்டாம். போட்டு நல்லா வதங்கிடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி அதில் உள்ள அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீர்ல எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ காலிஃப்ளவர். நம்ம எப்போதுமே பக்கோடா இந்த மாதிரி தான் செய்வோம். நம்ம வந்து காலிஃப்ளவர் வாங்கினா பக்கோடா செய்வோம். இல்லைன்னா அந்த குருமா குழம்புல போடுவோம். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி சைடிஷாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மசாலாலாம் செய்வாங்க சில பேர் காலிஃப்ளவரில். இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை, அதாவது ஏதாவது வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் போடாமல் சிம்பிளாக இருக்கணும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து ரொம்ப ஓவராக ஊற்றிட்டோன்னா அந்த க்ரன்ச்சினஸ் இருக்காது. சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் காலிஃப்ளவர்லாம் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக வதக்கிட்டோன்னா அது சாப்பிட்ட அந்த உணர்வே இருக்காது. இப்போ 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் வந்து சிக்கன் மசாலாவோ இல்லை மட்டன் மசாலாவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் கறி மசாலா சேர்த்து செய்கிறப்ப நம்மளுக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைலில் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் அந்த கோட்டிங் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலா தூள் அதில் நல்லா கோட்டிங் ஆகணும் அந்த இதில். அப்போ தான் வந்து உப்பு காரம் நல்லா ஏறும் அதில். நம்ம இதில் ஏன் தண்ணி சேர்க்கலை அப்படின்னா, இது வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த க்ரன்ச்சினஸ் வேணுங்கிறதுக்காக தான் நான் வந்து தண்ணி சேர்க்கலை. கொஞ்சமாக லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். அந்த ஆவியில் வேகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மூடி போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விடுங்க, ரொம்ப வேண்டாம். இப்படி செஞ்சால் தான் இந்த காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை நம்மளுக்கு அந்த மசாலாலாம் அது மேலே கோட்டிங் ஆகி நல்லா சாஃப்டாக சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எதுக்கெல்லாம் தொட்டுக்கலாம் அப்படின்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் வீட்டில் எப்போதும் செய்கிறது தான், அதுக்கும் தொட்டுக்கலாம். இல்லை என்னைக்காவது நீங்கள் இந்த பிரிஞ்சி சாதம், இந்த தேங்காய் பால் சாதம், இந்த நெய் சாதம் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த வெஜிடேரியனுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்ம எப்போதும் நம்ம வந்து மட்டனில் சிக்கனில் செய்கிறப்போ நம்ம வெரைட்டியாக செய்யலாம். வெஜிடேரியனுக்குன்னு சமைக்கிறப்போ இந்த மாதிரி சைடிஷ் எல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வெரைட்டி ரைஸ்க்கு நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பாடு கப்புன்னு உள்ளார போயிட்டே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா அது வெந்துருச்சு. இப்போ நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இறக்க வேண்டியது தான். சிம்பிள் தான் இது. சின்னதாக மசாலா தூள் போட்டுட்டு அதை வறுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அது கரெக்டாக நம்ம அதெல்லாம் போட்டு செய்கிறப்போ அது கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் அது வந்து ஒரு 2-3 வாட்டி செஞ்சு சாப்பிட்ருக்கேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் இந்த டிஷ்ஷை நான் வந்து வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் எப்போல்லாம் காலிஃப்ளவர் வாங்குறாரோ பக்கராவை தவிர்த்துட்டு இந்த மாதிரி பெப்பர் ஃப்ரை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கடைசியாக கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். எனக்கு வந்து குழந்தைங்க இருக்கிறதுனால இந்த காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா அதுங்க சாப்பிடாது. அதுங்களுக்காக நான் கொஞ்சமாக அந்த கடைசியாக அந்த கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அதுங்களுக்கு போட்டுருவேன். அது வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை எடுத்து சாப்பிட்றதுக்கோ அவங்களுக்கு ரொம்ப சுள்ளுன்னு இருக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் நெய் ஊற்றுறது. இல்லை உங்களுக்கு வேண்டாம், இது வந்து நான் வந்து இந்த காரம் எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் நெய் ஊற்றாம, ஆனால் நெய் ஊற்றி செஞ்சால் நல்லா தான் இருக்கும், நல்லா டேஸ்டியாக நல்லா மணமாக இருக்கும். நல்லா ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக இருக்கும். அது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்ம ஒரே மாதிரி குக் பண்ணாமல் சில ரெசிபியெல்லாம் கொஞ்சம் மாற்றி நம்ம செய்கிறப்ப வீட்டில் உள்ளவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நீங்கள் பரிமாறுங்க. அது செஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷத்துலேயே சாப்பாட்டுக்கெல்லாம் இருக்காது, வெறும் வாயிலே சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ரெசிபி கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், அதையும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.